அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்னோட மணி பிளான்ட்டை தான் பார்க்க போறோம். இது என்னோட Moneypllant. ஓ, எவ்வளோ அழகா வளர்ந்துருக்கு பாருங்க. பொதுவா Moneypllant நல்லா வளர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு சரியான இடமும் நல்ல வெளிச்சமும் தான். என்னோட இந்த மணி பிளான்ட்டுக்கு இந்த இடம் சரியா இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வச்ச பின்னாடி தான் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வளர்ந்து வருது. என்னோட முதல் இன்டோர் செடி அப்படின்னா அது இந்த செடி தான். இந்த செடி என்னோட ஃப்ரெண்டு புவனா எனக்கு கொடுத்தாங்க. அந்த கட்டிங் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த செடி எப்படி இருந்துச்சு அப்படின்றத வீடியோல பார்க்க போறீங்க. அதை என்னோட பொண்ணு தான் உங்களுக்கு காமிக்க போறாங்க. அதை அந்த செடியை பத்தி சொல்ல போறாங்க. நான் நிறைய அடுத்து நிறைய செடிகள் வளர்க்கறதுக்கும் இந்த செடியை பத்தி நிறைய வீடியோ போடுறதுக்கும் முக்கிய காரணம் என்னோட பொண்ணு தான். அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா நிறைய வீடியோ போட்டாங்க. அதை பார்த்து தான் நானும் போட ஆரம்பிச்சேன். இப்ப என்னோட பொண்ணு நம்ம மணி பிளான்ட்டை பத்தி சொல்லுவாங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து என்னோட Moneypllant காமிக்க போகிறேன். பாருங்களேன், நல்லா வளர்ந்துருச்சு. பார்த்தீங்களா, ரூட்ஸ்லாம் எப்படி அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. அழகாக இருக்குல்ல? பாருங்களேன், ரூட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப தொடரைக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. பாருங்களேன், ஒரு குட்டி லீஃபும் அங்கே இருக்குது. ஓகே, எனிவே நம்ம இப்போ இந்த சாயிலுக்குள்ளே மாற்றி வைக்கலாம். இது மாதிரி ஒரு ஹோல் பண்ணலாம். இப்போ இங்கே நம்ம இந்த பாட்குள்ளே சாயில் இருக்குது. பொறுக்கி இப்போ வச்சாச்சா. நம்ம இப்போ மண் இப்போ பாருங்க, நம்ம நல்லா மண் போட்டாச்சு. ஓகே, இப்போ என்னோடய மணி பிளான்ட்டை நான் சாயிலில் வச்சுட்டேன். என்னோடய அம்மா சொன்னாங்க, தண்ணியில் வைக்கிறதோட சாயிலில் வச்சா நல்லா வளரும்னு சொன்னாங்க. ஓகே பிள்ளைங்களா, நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எப்படி வளருன்னு நல்லா ஏதாவது நல்லா வளர்ந்துருக்குன்னா நானும் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். ஓகே பிள்ளைங்களா, என்னோடய பிளான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.